பாத்தீங்கன்னா பத்திரிகை ஊடகம் இந்த இருவரும் தங்களுடைய கருத்தை முன்வைக்கிறார்கள். முதல்ல ஐகோ அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார்கள். நல்ல கரவொலியை பரிசாக தந்து அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
எழுதமிழ் செல்வர் சௌந்தர மகாதேவன் அவர்கள் அடங்கிய கவிஞர் ஜெயந்தா, பார்வதி முத்தமிழ் போன்ற மேடையில் இருக்கின்றவர்கள் உட்பட கீழே இருக்கின்ற கவிஞர்கள், அறிஞர்கள் பெருமக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நல்லதொரு விவாதம் இங்கு நடந்தேறி இருக்கிறது. என்னை ஊடகவியலாளர் என்பதனால் தொழில்நுட்பம் பக்கத்திலே சேர்ப்பார்கள் என்று நினைத்திருந்தோம். என் நண்பர்கள் கூட ஏனென்றால் எங்களெல்லாம் ஊடகம் ஊடகம் என்று ஆக்கிவிட்டார்கள். ஊடகம் என்றால் இன்னொரு பொருளும் இருக்கிறது தமிழிலே, கவிஞர் பெருமக்கள் அறிவார்கள். அந்த வார்த்தையை எனக்கு எப்படியோ போல இருக்கும், கொஞ்சம் நெருடல் தான். நான் இதழியலாளர், இதழாளன். ஆனால் ஸ்நான திருப்தி கூட எனக்கு தொழில்நுட்பத்திலே கிடையாது. நான் அவ்வளோ பெரிய தொழில்நுட்பவாதி கிடையாது. ஆனாலும் கூட இன்றைக்கு தொழில்நுட்பம் எங்களுடைய பத்திரிகை உலகத்தை, ஊடக உலகத்தை விழுங்கி கொண்டிருக்கிறது. இங்கே இரண்டு விதமான விவாதங்கள். ஆனால் தலைப்பை தழுவி பேச வேண்டி இருப்பதனால் வாசிப்பில் இன்பம் தருவது தொழில்நுட்பமா நூலா என்பதுதான். எங்கள் பகுதி மாணவி அருமையாக சொன்னார், நூலுக்கு ஒரு வாசம் உண்டு. கவிஞர் வேறொரு இடத்திற்கு வாசத்தை சொன்னார், நூலுக்கு ஒரு வாசம் உண்டு. சட்டமன்றத்தில் அனந்தநாயகி இருந்த காலத்திலே, கவிஞர் கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனை எழுந்தது, நூலின் வாசம். நூல் என்பது உண்மையிலே வாசம் தான். வாசகம் என்பதற்கு அந்த நூலில் எழும் வாசம்தான் பொருத்தம். வாசகம் என்பதன் உள்ளடக்கம். ஒருவர், ஒரு பெண் படிக்கும் பொழுது ஒரு குடும்பமே படிக்கிறது என்று சொல்கிறார்கள். புத்தகத்தை படிக்கிறதை வைத்து சொன்னார்கள். புக்ககம் போனாலும் புகுந்தகம் போனாலும் பிறந்தகம் போனாலும் ஒருவர் புத்தகத்திலோடு இருந்தால்தான், புத்தகம் என்றாலே புதிய அகம் என்று சொல்லாகிறது. அது புதிய புதிய தகவல்களை தருகிறது. நூல் ஒன்றுதான், அது பல விடயங்களை தரும். ஒரு நூலை தொட்டு படிக்கும் பொழுது நூலோடு தோன்றிய உறவை பற்றி சொன்னார்கள். நூலின் உறவு சாதாரணமானதல்ல. அந்த பக்கத்தில் இருக்கும் பொழுதே நாம் கற்பனையில் இருப்போம், லயிப்போம். தொழில்நுட்பத்தில் அந்த வசதி கிடையாது. தடவி தடவி படிப்பதும் புரட்டி புரட்டி படிப்பதும் இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆக வாசிப்பின் அருமை என்பது புத்தகத்தில் தான் இருக்கிறது. இன்னொன்று சொன்னார்கள் இவர்கள், இன்று ஊடகத்திலே தொழில்நுட்பம் மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னார்கள். அவர்கள் வேணுமென்றால் ஒன்றை பெருமைப்பட்டுக் கொள்ளலாம், அதிக பேரை சென்றடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இன்றைக்கு உலக அளவிலே 980 மில்லியன் மக்கள் இன்றைக்கு தொழில்நுட்பத்திலே இ புக் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புத்தகம் வாசிப்பவர்கள் அவ்வளவு இல்லை என்று அவர்கள் பெருமிதம் கொள்ளலாம், பெருமிதம் கொள்ளலாம். ஆனால் இனிமை கொள்ள முடியாது. இனிமை என்பது புத்தகத்தோடு சார்ந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் புத்தகமே ஒரு மனோதத்துவம். அவர் சொன்னார்கள், மனதுக்கு இனிமை தருவது என்று. ஏற்கனவே பிப்ளியோதெரபி என்ற ஒரு மருத்துவம் நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிற மேலை நாடுகளிலே இருக்கிறது. மனோதத்துவத்துடன் கூட சிக்மண்ட் ஃப்ராய்டே சொல்லியிருக்கிறார். சிக்மண்ட் ஃப்ராய்டே சொல்லியிருக்கிறார், ஒரு நூல் என்ன ஆகிறது என்று சொல்லியிருக்கிறார். உடலுக்கு உடற்பயிற்சி போல மனதுக்கு பயிற்சி தருவது புத்தகம் என்று சிக்மண்ட் ஃப்ராய்டே சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதுக்கேற்ப இப்ப பிப்ளியோகிராபி என்பது வந்திருக்கிறது. அது மனோதத்துவத்துடன் கூட புத்தகத்தை படிக்க வைத்து அவருடைய மனநிலையை மாற்றுவது. ஒரு தொழில்நுட்பத்திலே இந்த விதமான ஒரு உணர்வை நாம் பெற முடியாது. உணர்வோடு இசைந்ததாக புத்தகம் இருக்கிறது. சொன்னார்கள் நேரு அவர்கள், தனித்தீவில் கொண்டு விட்டால் என்ன கேட்பீர்கள் என்று ஒரு புத்தகம் கேட்பேன் என்று சொன்னார்கள். இப்போதெல்லாம் அவர் ஒருவேளை ஒரு சாம்சங் நோட் பேடை தந்தால் கூட பரவாயில்லை என்று கேட்கக்கூடிய காலகட்டம் தான். என்றால் அவ்வளவு தகவல்களை அள்ளி தருகிறது, நிறைய தருகிறது, செரிக்க முடியாமல் ஜீர்ணிக்க முடியாமல் தந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் செரிக்க செரிக்க சாப்பிடுவதா அல்லது சுவைத்து ரசித்து சாப்பிடுவதா என்றால் சுவைத்து ரசித்து சாப்பிடுவதுதான் அழகு, அருமை என்பதனால் அந்த புத்தகத்தில் இனிமை வந்து விடுகிறது. இன்னும் சொல்ல போனால் வால்ட் டிஸ்னியை பற்றி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு மிக்கி மவுஸ் போன்ற கதாபாத்திரங்களை தந்தவர் தொழில்நுட்பம், டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலமான ஒரு மூல சூத்திரதாரியாக இருந்தார். அவரே சொல்லியிருக்கிறார், நான் குழந்தைகளுக்காக எவ்வளவோ தொழில்நுட்பத்தை கொடுத்திருக்கிறேன், ஆனால் அதிலெல்லாம் இல்லாத ஒரு செறிவு புத்தகம் என்கின்ற இடத்தில் தான் அந்த இனிமை புதைந்து கிடக்கிறது என்று டிஸ்னி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே எவ்வளவு எவ்வளவு உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது என்பது போல, நம் மண்ணிலே புரண்டு அதில் இன்பம் காண்பது போல, வாசிப்பில் புத்தகத்தில் தான் ஒரு சுவை இருக்கிறது. என்ன சொல்ல போனால் புத்தகத்துக்கு தொழில்நுட்பத்துக்கு என்ன வேறுபாடு என்று கேட்பீர்களானால், ஒரு புத்தகம் என்பது செக்கிலிட்ட எண்ணெய். செக்கு எண்ணெய்க்கு இப்போது எவ்வளவு மவுசு என்பது உங்களுக்கு தெரியும். இது எந்திரத்தால் ஆட்டிய எண்ணெய். என்ன சொல்லப்போ ஒரு கண்ணாடிக்கு முன்னால் பார்க்கின்ற உருவம் இது. சொன்னார்களே, கண்ணாடி அணிந்து கொள்ளலாம், தொழில்நுட்பம் அவ்வளவு வசதி வந்து விட்டது என்று. இங்கே எவ்வளவு ஃபேட்டிக்ஸ், அதாவது தொழில்நுட்பத்திலே எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், மனோதத்துவ ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கின்றன. புத்தகத்தை படுத்தி ஒன்றும் பித்தனாவதில்லை, புத்தனாக இருக்கிறான். ஆனால் இந்த தொழில்நுட்பமானது வாசிக்க உள்ளே இழுக்கும், கடைசியில் விளையாட்டில் போய் நிற்கும்.
ஆக ஒரு கரையில் விட்டால் இன்னொரு கரையை கொண்டு இழுத்து கொண்டு சென்று விடுகின்ற அந்த புத்தகம் போலல்லாமல், தொழில்நுட்பம் போலல்லாமல் புத்தகமானது ஒரு மனிதனை மேம்படுத்தும். நின்று நிதானித்து அதை ரசிக்கும் பொழுது, அதில் லயிக்கும் பொழுது புத்தகம் என்பது பல்வேறு இடங்களுக்கு நம்மை இழுத்து செல்கிறது. இங்கே நம்முடைய மாணவி சொன்னார், நார்வே நாட்டிலே அது ஒரு 30 அறிஞர்கள் சேர்ந்து இதை பற்றி ஆராய்ந்தார்கள் என்று. அதை அவர் சொல்லாமல் விட்டு, அதாவது ஸ்டேவஞ்சர் என்கின்ற பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒருவர் பேசியிருக்கிறார். அதிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார், வெகு வேகமாக படிக்க முடியும், தொழில்நுட்பத்தை பற்றி வெகு வேகமாக படிக்கலாம், நிறைய படிக்கலாம், ஆனால் அதை கிரகிக்க முடியாது. என்ன சொல்ல போனால் அந்த தொழில்நுட்ப கருவிக்கு பின்னால் இருக்கிறது ஒரு பேக்லைட்ஸ், அந்த நீல ஒளியானது மனித மூளையை பாதிக்கக்கூடியது என்று சொல்கிறார். மனச்சோர்வையும் தருகிறது, ஸ்கிரீன் ஃபேட்டிக் என்று அதை சொல்கிறார்கள், அதாவது திரைச்சோர்வு என்று சொல்வார்கள். அந்த திரைச்சோர்வை உருவாகிவிட்டது. ஆனால் புத்தகம் படித்து யாரும் சோர்வடைவதில்லை, ஏனென்றால் புத்தகத்தை படித்துக் கொண்டே இருப்பார்கள். அதனால் தான் ஆபிரகாம் லிங்கன் சொன்னான், உனக்கு நல்ல சிறந்த நண்பன் யார் என்று கேட்டால், எவன் ஒருவன் எனக்கு நான் படிக்காத ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து பரிசளிக்கிறானோ அவனே எனது நண்பன் என்று சொன்னார். அதில் இன்னும் ஒருபடி மேலா போய் புத்தகம் என்பது என்ன செய்யும் என்பதற்கு அறிஞர்கள் எத்தனை பேர், இங்கே நம்முடைய சகோதரி சொன்னது போல அம்பேத்கர் சொன்னார் அல்லவா, அவர் லண்டனுக்கு போன போது நண்பர்லாம் கேட்டார்கள், ஐயா உங்களுக்கு தங்கறதுக்கு எங்க ரூம் போடட்டும்னு கேட்டாங்க. எந்த விடுதியின் பக்கத்திலே நூலகம் இருக்கிறதோ நூலகத்தின் பக்கத்திலே இருக்க விடுதியிலே போடுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அரவணைக்கின்ற நூல்தான் ஒரு சிறந்த வாசிப்பின் அனுபவத்தை தர முடியும். வாசிப்பு என்பதாலே நூல் என்பதனை கூறிக்கொண்டு இந்த நல்வாய்ப்பை நல்கிய நம்முடைய தோழர் நாறும்பூநாதன் உள்ளிட்ட சகோதரர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நண்பர் செல்வம் போன்ற வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐகோ அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நெல்லை ஜெயந்தா அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றனர்.
மேடையிலும் அரங்கத்திலும் வீற்றிருக்கின்ற மேன்மையாளர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். விவாதத்தில் நாங்கள் தான் நிற்போம் என்பதற்காக நான் நின்று கொண்டிருக்கிறேன், அவர் அமர்ந்திருக்கிறார். ஏனென்றால் தொழில்நுட்ப வசதி வந்துவிட்ட இந்த காலத்தில் அப்படிப்பட்ட வாசிப்பு தான் நிற்கும் என்பது என்னுடைய கருத்து. அவர்கள் கருத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன். நீங்கள் பயப்படாமல் கை தட்டலாம். இது வகுப்பறை அல்ல மாணவர்களே. உங்களுக்கு சமீபத்தில் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள், அந்த ரேகைகளை வைத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆண்கள் கைதட்டினால் ஆயுள் கூடும், பெண்கள் கைதட்டினால் அழகு கூடும் என்று கைதட்டினார்.
நிகழ்ச்சி முடிந்து போகின்ற பொழுது நீங்கள் ஏற்கனவே அழகிகளாக இருக்கிறீர்கள், பேரழகிகளாக மாறுவீர்கள். வணக்கத்திற்குரிய நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர்களே, நாங்கள் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது ஐயா அவர்கள் சொன்னார்கள், எங்கள் அணியிலே ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள் பாருங்கள், உங்கள் அணியிலே ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள் பாருங்கள் என்று சொன்னார். பாவம், அவருக்கு தெரியாது, மான்கள் கூட்டமாக இருக்கும், ஆனால் ஒரே ஒரு புலி அதை விரட்டிவிடும். மிகச்சிறந்த வாழ்க்கை என்று ஒன்றை சொன்னார்கள், ஒரு பட்டியலிட்டார்கள். என்ன என்றால், சீன உணவு, பிரிட்டிஷ் வீடு, அமெரிக்க சம்பளம், இந்திய மனைவி. இந்த நாலு ஒருத்தர் கிடைச்சா வாழ்க்கை சொர்க்கமா இருக்கு. சீன உணவு, பிரிட்டிஷ் வீடு, அமெரிக்க சம்பளம், இந்திய மனைவி. இந்த வாழ்க்கை எப்ப நேர் மாறா இருக்கும், அப்படியே வீணா போயிரும்னா அவன் சொல்றான், சீன வீடு, பிரிட்டிஷ் உணவு. முதல்ல சீன உணவு, இப்ப இதுல மோசமான வாழ்க்கைக்கு உதாரணம் சீன வீடு, பிரிட்டிஷ் உணவு, இந்திய சம்பளம், அமெரிக்க மனைவி. வாழ்க்கை திசை மாறிடுமா? நடுவர் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் வணக்கத்திற்குரிய ஐயா பேராசிரியர்களே, பேசிய எல்லோரும் ஒன்றை மறந்து விட்டார்கள். இன்று புத்தகங்கள் வாங்குகிற செலவுகளை விடவும் புத்தகங்களை பராமரிக்கிற செலவு பெரியது. நீங்கள் புத்தகங்கள் வைக்கிற அளவிற்கு இன்னைக்கு நீங்க சென்னையில வந்தா வீடுகளே பார்க்க முடியாது. சென்னையில் வீடுகளை புத்தகங்களை பராமரிப்பது மிக கடினம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய தலைவர்கள் மறைந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான புத்தகங்களை வைத்திருக்கிற தலைவர்கள் மறைந்திருக்கிறார்கள். நான் பெயரை கூட சொல்ல வேண்டாம். அவர்களுடைய வாரிசுகள் அந்த புத்தகங்களை வீட்டில் வைக்க முடியாமல் இலவசமாக லைப்ரரிக்கு கொடுத்து விடுகிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் வீட்டிலே வைத்து பராமரிக்க முடியாது என்று புத்தகங்களை கொடுத்து விடுகிறார். வேற எந்த சொத்தையும் கொடுக்க மாட்டாங்க, புத்தகத்தை கொடுத்துருவாங்க. ஆக அதுதான் புத்தகங்களுடைய நிலைமை இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு பெரிய வசதி என்ன தெரியுமா? என்கிட்ட நிறைய புத்தகங்கள் இருக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், யாரு இரவல் கேட்டாலும் புத்தகங்களை கொடுக்காதீங்க. ஏன்னா நான் என் வீட்டில் நான் இரவல் வாங்கின புத்தகங்களை நிறைய வச்சிருக்கேன். இந்த இரவல் கொடுக்கிற வழக்கம் இருக்கிறது, இரவல் வாங்குற வழக்கம் இருக்கும். தொழில்நுட்பத்தில் அந்த கிடையவே கிடையாது. யாருமே என் புத்தகத்தை செல்லில் இருக்க புத்தகத்தை இரவல் வாங்க முடியாது. ஆக என்னுடைய புத்தகம் என்னிடத்திலே தான் இருக்கும். அதுவும் புத்தகம் இன்னைக்கு அச்சடிக்கிற விலை இருக்கிறதே. புத்தகம் நீங்க சொல்றீங்க படிப்பதற்கு சரி, ஆனால் அவங்கள நீங்க பாருங்க, பதிப்பாளர்கள் சைடையும் கொஞ்சம் பாருங்க. காந்தி மகான் வில்லுப்பாட்டு என்கிற கதையை நம்முடைய கொத்தமங்கலம் சுப்பு பாடுவாராம். காந்தி மகான சுடுற இடம் வரும்போது அப்படியே கேவி கேவி அழுவாராம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எப்ப பாடினாலும் இந்த இடத்துல வந்து கதறி கதறி அழுறீங்களீங்க, அவ்வளவு சோகமா உங்களுக்கு? நாராம். இல்லைங்க, அந்த இடத்துல வரும்போது காந்தி மகானை பத்தி நான் ஒரு புஸ்தகம் போட்டேன், அது பூரா விற்காம வீட்டிலேயே இருக்கு, அதை நினைச்சுக்குவேன், நினைச்ச உடனே என்ன அறியாமலே அழுக வந்துருவாங்க.
ஆக இன்னைக்கு புத்தகங்களுக்கு இருக்கிற நிலைமை அதுதான். ஆக இந்த ஆபத்துகள் எல்லாம் அந்த தொழில்நுட்பத்தில் கிடையவே கிடையாது. இன்னும் ஒண்ணுங்க, என்கிட்ட நிறைய புத்தகங்கள் இருக்குங்க. ஒரு 20,000 புத்தகங்களை நான் வைத்திருக்கிறேன் சென்னை வீட்டுல. ஆனா எந்த புத்தகத்தையும் என்னால பேர் தெரிஞ்சவனு எடுக்க முடியாது. அதுக்குன்னு நேரமா புத்தகத்தை தேடணும். ஆனா செல்போன்லயோ நீங்க தேடுறது இணையத்தில் உடனே பேர் போட்டவுடனே எடுத்துடலாம், அந்த நேரம். அதே மாதிரி இன்னைக்கு வாழ்க்கை என்பது பெரும்பாலும் நிறைய பேர் பயணத்துல தான் இருக்கிறோம். போக்குவரத்து வசதிகள் பெருகிவிட்டன, சாலை வசதிகள்லாம் இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்கு. நாமெல்லாம் டிராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். எல்லாருமே பயணத்துல தான் நீண்ட நேரம் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிற நேரத்தை விட. அந்த பயண நேரத்தில் படிப்பதற்கு இதாங்க வசதி. கையில அப்படியே கொண்டு வரலாம், என் செல்போன்ல அப்படியே கொண்டு வரலாம், அலைபேசியிலே வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா நீங்க விமானத்தில் நம்ம போகும்போது 7.5 கிலோ தான் எடுத்து போக முடியும் கையில, 15 கிலோ தான் நீங்க லக்கேஜில் போட முடியும். ஆனா இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் தொழில்நுட்ப வசதியோடு இருக்கிற என்னுடைய செல்போன்ல, என்னுடைய அலைபேசியில கிடையாது. அதாங்க எனக்கு என்னன்னா ரொம்ப பாவமா இருக்கு. உலகம் உருண்டைன்னு சொல்லும் போது எதிர்த்தாங்க, ஏத்துக்கிட்டாங்களா? ஏத்துக்கல. அது எப்படி உலகம் உருண்டைன்னு சொல்றேன்னாங்க. சினிமா வந்த போது ஏத்துக்கிட்டாங்களா நம்ம ஆட்கள்? பாதி பேர் சினிமாவே பார்க்க பயந்தாங்க, புகைப்படம் எடுக்க பயந்தாங்க, போட்டோ எடுக்க பயந்தாங்க. போட்டோ எடுத்து ஆயுள் குறைஞ்சிரும்னு. எப்பவுமே அறிமுகமாகும் போது சில அறியாமைகள் எதிர்க்கத்தான் செய்யும், அறியாத கருத்துக்கள் ஒரு எதிர்க்கத்தான் செய்யும். அதுக்காக இவங்களை சொல்ல, அறியாதவர்கள் எதிர்க்கத்தான் செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் ஏற்றக்கூடாது. எப்பொழுதுமே புரட்சிகரமான கருத்துக்கள், புதிய கருத்துக்கள் முதலில் எதிர்ப்பைத்தான் உருவாக்கும், பிறகு அதற்குத்தான் ஆதரவு பெருகும் என்பது இயற்கை. அதனால் இன்றைய தொழில்நுட்ப வசதி, நான் இன்றைய நூற்றாண்டில் நான் வாழ வேண்டும். அதான் இப்ப என்ன டேட்ல நான் இருக்கணும், இந்த நூற்றாண்டில் நான் வாழ வேண்டும். நான் இன்னும் பழைய நூற்றாண்டிலேயே வாழக்கூடாது என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.